சிவாய நமக. virudhunagar மாவட்டம் இருஞ்சிறை கிராமத்திலிருந்து பேசுகிறோம். முதல் இந்த ஆலயம் வந்து 2000 வருட பழமையான ஆலயம். ஆனால் இப்போ முஸ்லீம் படையெடுப்பில் வந்து சிதலமாகி ரொம்ப மோசமான நிலையில் ஒரு விளக்கேற்ற கூட ஒரு வசதி வாய்ப்பு இல்லாத நிலைமையில பெரிய செடியும் கொடியுமா முள்ளு முதலுமா அப்படி கிடந்து இருந்த ஆலயம் இது. ஏதோ நான் வந்து இங்கே ஒரு சிறிய உழவார பணி இதுவே பண்ணி என்னதோ இவ்வளோ அளவுக்கு வந்திருக்கு. ஆனால் ஆலயம் கட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு வெளியில இருந்து ஒரு சிவா வந்து பாதி வேலையை பார்த்ததோட அவருடைய சூழ்நிலைகள் பிடிக்காம அவர் விலகிக்கிட்டாரு. இப்போ வந்து இந்த ஆலயத்தை எடுத்து நல்லபடியாக கட்டணும் கட்டணும் அப்படின்னு சொன்னா மக்கள்கிட்ட சில பயங்கள் காரணமாக அவங்க வந்து முன் வராமல் இருக்காங்க. எங்களுக்கு இந்த ஆலயத்தை கட்டி எப்படியாவது கல்கோயிலாக கட்டாட்டினாலும் செங்கல் மூலமாக கட்டினாலும் அவரை ஃபினிஷிங் பண்ணணும். அவருக்கு இருக்க ஒரு நல்ல ஒரு இடம் வேணும். அதுதான் என்னுடைய ஆசையும். இதுக்கு வந்து நம்ம சிவனடியார்கள் அனைவரும் ஒத்துழைப்பு கொடுத்து எனக்கு இதை ஒரு தூண்டுகோலாக இருக்கணும். எனக்கு கிராமத்து மக்கள் வந்து கொஞ்சம் பின்வாங்கிக்கிட்டு இருக்காங்க. எல்லாருமே சேர்ந்து ஒரு முற்றுகை நடத்தி இந்த ஆலயத்தை பெரிய அளவு இல்லாட்டாலும் அவர்களுக்குன்னு ஒரு ரெண்டு பேத்துக்கு ஒரு அம்பாள் பேர் வந்து மரகதவள்ளி மீனாட்சி, ஐயா பேர் வந்து கோடி கடம்பவனேஸ்வரர். அவருடைய தல விருட்சம் வந்து கடம்ப மரம். பழமையான ஆலயம், நல்ல பிரதிஷ்டை பெற்ற ஆலயம். அதனால எங்களுக்கு இந்த ஆலயத்தை வந்து நல்லபடியாக சீரமைச்சு கொடுக்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். சிவாய நமக. திருச்சிற்றம்பலம்.